Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா கம கமன்னு மணமாக ஒரு ரசம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இந்த ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சிட்டு செய்ய போகிறோங்க. வாங்க இந்த பருப்பு தக்காளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் வைக்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவு பருப்பு நல்லா தண்ணியில் அலசிட்டு குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணி ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இதில் நாலு தக்காளி பழம் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டேன். ரெண்டு விசில் வரட்டுங்க. அடுத்ததாக நான் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். கொத்தமல்லி நல்லா வாசம் வந்ததும் அடுத்ததாக இதில் நம்ம சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு, சீரகம், தனியா எல்லாம் பொரிஞ்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்தது இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம வறுத்துட்ருக்கோம். கடைசியாக நான் இதில் கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். புளி ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். அடுத்தது இதில் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் தோல் எடுக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேங்க. அடுத்தது ரசம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம கடுகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்திக்கலாம் அரை டீஸ்பூன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை பொரிஞ்சதும் அடுத்தது இதில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீரக மிளகு பவுடரை நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம வந்து ரசம் கடைசியாக கொதிக்கும் போது ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் ரசம் ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு கொதி வந்ததும் வேக வச்ச பருப்பை நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண புளி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பொடி இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கடைசியாக இதில் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இப்போ ரசம் வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி தான். இது ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. நுரக்கட்டி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த கோல்டு சீசனில் ரசம் வந்து நல்லா மருந்தாக இருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு சூடாக ஒரு கப்பு நீங்கள் குடிக்க கொடுத்தீங்கன்னா சளி நல்லாவே குறைஞ்சிடுங்க. இதில் நம்ம சீரகம், தனியா, மிளகுலாம் நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறோம். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் வறுத்தரைச்ச பருப்பு தக்காளி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.